அனைவருக்கும் வணக்கம். மூலிகை மகத்துவம் SS நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க இருக்கும் மருத்துவம் தலைமுடி இயற்கையாக எப்படி கருப்பாக்குவது, அதாவது இந்த இயற்கை கலரை எப்படி நாம் கொண்டு வருவது. இயற்கையான முடியை நாம் செயற்கையால் கருப்பாக்குவது என்பது பெரிய கஷ்டம். அதுவும் கெமிக்கல் இல்லாமல் வரக்கூடிய செய்யக்கூடிய டைங்க எதுவுமே நம்முடைய உடல் நலத்தை பேணக்கூடியது அல்லவே அல்ல. நம் உடல் நலத்தை கெடுக்கக்கூடியவைகள் தான் அவை அனைத்துமே. ஆனால் இயற்கைக்கு மாறாக செயற்கையாக நம்முடைய முடியை கருப்பாக்க வேண்டும் என்று நினைத்தால் இயற்கையான ஒரு மூலிகைகளை கொண்டு நம்முடைய தலைமுடியை கருப்பாக்கலாம். அதில் எந்த விதமான கேடும் வராது. ஆனால் இயற்கையான கருப்பான முடியை செயற்கையாக மாற்றுவது என்பது கடினமானது. அதில் வித்தியாசங்கள் இருக்கும். ஆனால் வெள்ளையாக இருப்பதை ஓரளவிற்கு கருப்பாக மாற்றக்கூடிய அற்புதமான வேலையை செய்யக்கூடிய மூலிகைகளை சொல்லுகிறேன். அதை பயன்படுத்தி உங்கள் முடியை, தலைமுடியை நீங்கள் கருப்பாக்கி கொள்ளலாம். இதற்கு முதலில் மருதாணி எடுத்துக்கொள்ளுங்கள். மருதாணியை எடுத்து நன்றாக மைய அரைத்து இதில் பசுமையாக எடுத்துக்கணும். மருதாணி என்றாலே நல்ல அதாவது இந்த காய வைத்தது, பதப்படுத்தியது, இதிலெல்லாம் வந்து அந்த அளவுக்கு பவர் இருக்காது, குறைஞ்சிடும். அதனால் ஃப்ரெஷ்ஷாக எடுக்கணும். அதாவது உடைத்து முதல்ல அந்த பச்சை நிறம் மாறுவதற்குள்ளே அதை அந்த இலைகளை பிரித்து அரைத்து அந்த மருதாணியை முதல்ல நம்ம தலைக்கு ஒரு நாள் பேக் போட்டுடணும். பேக் போட்டு ஒரு 1 hour அல்லது அரை மணி நேரம் குறைஞ்சபட்சம் அரை மணி நேரம் அல்லது 1 மணி நேரம் இருக்கணும். அது நன்றாக தலையில் பேக் போட்டு வச்சிட்டிங்கன்னா இது உங்கள் உடலையும் குளிர்ச்சி செய்யும், உங்கள் முடியை சவுப்பாக மாற்றும். இந்த வெள்ளை முடிகளை சவுப்பாக மாற்றிடும், கலராக்கும். பிறகு அடுத்த நாள் அவுரி என்று சொல்லக்கூடிய ஒரு மூலிகை செடி, அந்த அவுரி இலைகளை பறித்து, அவுரி இலை கிடைக்கல உங்களுக்கு எல்லா இடத்துலையும் அவுரி கிடைக்காது. இதை என்ன செய்யலான்னா நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் கூட கிடச்சி வாங்கிக்கலாம். ஆனால் முடிந்த வரை ஃப்ரெஷ்ஷாக எடுத்து அந்த பச்சையம் போவதற்கு முன்பாகவே, அதாவது பச்சை செடியை உடைத்து அல்லது எடுத்து அந்த இலைகளை அரைத்து அதில் ஒரு பேக்கு போடணும். பேக் போட்டால் இந்த சிகப்பு நிறத்தை இந்த அவுரிக்கு வந்து ப்ளூ நிறமாக இருக்கும். இந்த அவுரியோட சாறு ப்ளூ நிறத்தில் வரும். இந்த ப்ளூ, அதாவது ப்ளூ நிறமாக வரக்கூடிய இந்த சாறு இந்த சிகப்பு நிறத்தை கருப்பாக்கக்கூடிய வேதியியல் வினை மாற்றத்தை செய்கிறது. ஆகையினால இந்த அவுரியை நீங்கள் ஒரு பேக் போடுங்க. பேக் போட்டிங்களன்னா இந்த சவுப்பாக இருந்த முடி கருப்பாக மாறும். இது இயற்கையான டை. இதுதான் இயற்கையான டை. இது போக இது நீங்கள் ஒரு 2 வாரத்துக்கு ஒரு முறை போட்டுட்டு வந்தாங்க உங்களுக்கு எந்த விதமான சைடு எஃபெக்டும் இருக்காது. அதாவது பக்க விளைவுகள் வராது. உங்களுடைய முடி கொட்டுவதோ அல்லது உங்களுடைய கருப்பான முடிகள் மீண்டும் வெள்ளையாக மாறுவதோ அப்படி இருக்காது. நீங்கள் டை போட்டால் எல்லா டைலையும் எல்லா கம்பெனிக்காரங்களும் இது வந்து கெமிக்கல் இல்லாத டை என்று பேர் போட்டு விற்கிறார்கள். இது ஒரு வியாபாரம் ஆகிவிட்டது. ஆனால் அவற்றில் அனைத்திலும் கெமிக்கல் கலந்துதான் இருக்கிறது. அது நம்முடைய உடல் நலத்திற்கு கேடை விளைவிக்கும். இயற்கையான டை என்றால் நான் சொன்ன இந்த 2 இலைகளை நீங்கள் பயன்படுத்தி உங்கள் முடியை மாற்றிக்கொள்ளலாம். இது போக நீங்கள் உணவுகளில் நிறைய மாற்றங்களை கொண்டு வரணும். இயற்கையான உணவுகளை அதிகமாக எடுத்துக்கணும். பச்சை காய்கறிகளை அதிகமாக சாப்பிடணும். பச்சை காய்கறிகளுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும். இந்த கீரை வகைகளை நிறைய நீங்கள் சாப்பிடணும். இப்படியெல்லாம் சாப்பிட்டு வரும்பொழுது உங்கள் தலைமுடியை பற்றி நீங்கள் கவலைப்படாமல் இருக்கலாம். நம்முடைய வாழ்வியல் முறைகளை நாம் மாற்றி கொண்டாலே நம்முடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும். அப்படியானால் இந்த இயற்கையான முடி வளர இந்த இயற்கைக்கு மாறாக நாம் செல்லாமல் இயற்கையை பயன்படுத்தி, இயற்கையில் கிடைக்கக்கூடிய இந்த மூலிகைகளை பயன்படுத்தி அந்த மூலிகைகள் மூலமாக நம்முடைய முடியை மாற்றுவதற்கு ஆசைப்படுங்கள். இது எந்த பக்க விளைவுகளும் இல்லை. இது போல நல்ல தகவல்களை சொல்லிக் கொடுத்த சித்தர்களுக்கு நன்றி. இது போல நல்ல தகவல்களை நீங்கள் பார்ப்பதற்கு நம்முடைய சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.